ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 29.1.1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பகுத்தறியும் சக்தியின் உபயோகத்தினால் வெற்றி. இன்றைய இந்த சபை ராஜ ரிஷிகளினுடைய சபை. எப்படி மதுபன் என்ற வார்த்தை இரண்டு விஷயங்களை நிரூபிக்குது. ஒன்று மதுரமானது, அதாவது இனிமையானது, மற்றும் இன்னொன்று எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு. அதே போலவே ராஜ ரிஷி என்ற வார்த்தையின் அர்த்தமானது ராஜ்யம் செய்யக்கூடியவங்க, ஒன்றும் இல்லாதவரிலிருந்து, அதாவது யாசிப்பவரிலிருந்து அனைத்தும் நிறைந்தவர் இளவரசனாக ஆவது. எவ்வளவு அதிகாரம் இருக்குதோ அந்த அளவே அனைத்தையும் தியாகம் செய்த நிலை. அனைத்தையும் தியாகம் செய்தவர் அப்படின்னா நேரத்தின் மீது, எண்ணத்தின் மீது, சுபாவம் மற்றும் சமஸ்காரத்தின் மீது அதிகாரத்தை பெறக்கூடியவங்க. எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி தன்னுடைய நேரம், சுபாவம் மற்றும் சமஸ்காரத்தை பரிவர்த்தனை செய்ய முடியணும். அதாவது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சொரூபம் மற்றும் ஸ்திதியை, அதாவது மனநிலையை தாரணை செய்ய முடியணும். அந்த மாதிரி ராஜ ரிஷியாக, அதாவது அனைத்தினுடைய அதிகாரி மற்றும் சர்வ தியாகியாக ஆகியிருக்கீங்களா? ஜென்மம் எடுத்த உடனேயே காரியத்துக்கு ஏற்ற மாதிரி உயர்ந்த சுய கௌரவத்தின்படி பாப்தாதா மூலமாக ராஜ ரிஷியினுடைய பதவி பிராப்தி ஆகியிருக்குது இல்லையா? அனைத்தினுடைய அதிகாரிகளாக ஆகிட்டீங்களா? அல்லது இப்பொழுதுதான் ஆகணுமா? என்ன நினைக்கிறீங்க? உங்கள் அனைவருடைய விசேஷமான கோஷம் எது? எப்பொழுது பிறப்புரியமாக இருக்குது அப்படின்னா, ஜென்மம் எடுப்பதினாலேயே பிராப்தி ஆகுதுன்னா அதிகாரியாகவோ ஆகிய விட்டீங்க இல்லையா? ஞானம் நிறைந்தவர் அப்படின்னா மாஸ்டர் ஞானக்கடல். எப்பொழுது மாஸ்டர் ஞானக்கடலாக ஆகிட்டீங்க அப்படின்னா ஞானம், அதாவது அறிவின் காரணமாக அதிகாரம் பிராப்தி ஆகுது. அறிவு குறைவாக இருக்குது அப்படின்னா அதிகாரமும் குறைவாக தான் இருக்குது. ஞானம் நிறைந்தவராக இருக்கிறீங்க இல்லையா? இப்போ கடைசி நிலை என்னவாக இருக்குது? அதையும் தெரிந்திருக்கிறீர்களா? கர்மாதீதாவதனுடைய நிலையின் அடையாளம் என்னவாக இருக்குது? எப்பொழுதும் வெற்றி அடைகிறோம். நேரமும் பயனுள்ளதாகப்பட்டது, எண்ணமும் பயனுள்ளதாக ஆச்சு, உறவு நெருக்கமும் எப்பொழுதும் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா இதை தான் வெற்றி அடைபவங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி வெற்றி அடைபவராக ஆவதற்கு தற்சமயத்துக்கு ஏற்றபடி விசேஷமாக எந்த சக்தியினுடைய அவசியம் இருக்குது? அதன் மூலம் அனைத்து விஷயங்களில் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆகிடலாம். அது எந்த சக்தி?
அனைத்து சக்திகளும் பிராப்தியாகுது. இருந்தாலும் தற்சமயத்துக்கு ஏற்றபடி விசேஷமாக பகுத்தறிவினுடைய சக்தியின் அவசியம் இருக்குது. ஒருவேளை பகுத்தறியும் சக்தி மிக நன்றாக இருக்குது அப்படின்னா விதவிதமான வழிகளில் வந்திருக்கும் தடைகள் எவை முழு ஈடுபாட்டில் தடை ஏற்படுத்துகிறது, அந்த தடைகளை முன்பாகவே தெரிந்து அவை மூலமாக தாக்குதல் எடுப்பதற்கு முன்பே அவற்றை அழித்திடுவாங்க. இதன் காரணமாக நேரம் வீணாக செல்வதற்கு பதிலாக சக்திசாலியில் சேமிப்பாக ஆயிடுது. அதே போலவே சேவையில் ஒவ்வொரு ஆத்மாவின் முக்கியமான விருப்பம் மற்றும் அதனுடைய முக்கியமான சமஸ்காரத்தை தெரிந்திருக்கும் காரணத்தினால அதனுடைய பிரகாரம் அந்த ஆத்மாவுக்கு அதையே பிராப்தி செய்விக்கும் காரணத்தினால சேவையிலும் எப்பொழுதும் வெற்றி அடைபவர்களாக இருக்கிறார். மூன்றாவது விஷயம், மற்றவர்களுடைய சம்பந்தத்தில் வருவதற்கான முக்கியமான பாடமாக என்ன இருக்குதோ அதிலும் ஒவ்வொரு ஆத்மாவினுடைய சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை தெரிந்து கொண்டே அதன்படியே அவரை எப்பொழுதும் திருப்தியாக வச்சிருப்பாங்க. நான்காவது விஷயம், நேரத்தினுடைய வேகம். எந்த நேரம் எப்படிப்பட்ட சூழ்நிலை மற்றும் வாயுமண்டலம் இருக்குது, மேலும் என்ன இருக்கணும் அப்படிங்கிற இதை பகுத்தறியும் காரணத்தினால நேரத்துக்கு ஏற்றபடியே தன்னையும் மற்றும் மற்ற ஆத்மாக்களையும் அதிவேகத்தில் கொண்டு வர முடியும். மேலும் எப்படி நேரமோ அப்படி சொரூபத்தை தாரணை செய்வதற்காக ஊக்கம் மற்றும் உற்சாகத்தை நிரப்ப முடியும். மேலும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஞானம் நிறைந்த மற்றும் லாஃபுல், அதாவது நீதி நிறைந்த அல்லது லவ்ஃபுல், அதாவது அன்பு நிறைந்தவராகவும் ஆக முடியும் மற்றும் ஆக்க முடியும். மேலும் இந்த விதமாக எப்பொழுதும் வெற்றியாளராக முடியும். ஏனென்றால் சில நேரம் லாஃபுல்லாகவும் வேண்டும் மற்றும் சில நேரம் லவ்ஃபுல்லாகவும் ஆகி மேலும் மற்றவர்களையும் அந்த மாதிரி ஆக்கணும். சில நேரம் லாஃபுல்லாக ஆகணும் மற்றும் சில நேரம் லவ்ஃபுல்லாகவும் ஆகி மேலும் மற்றவர்களையும் அந்த மாதிரி ஆக்கணும். மேலும் இந்த விதமாக எப்பொழுதும் வெற்றி அடைய முடியும். ஏன்னா சில நேரம் லாஃபுல் ஆகணும் மற்றும் சில நேரம் லவ்ஃபுல் ஆகணும். ஆகையினால இதை பகுத்தறியும் காரணத்தினால எப்பொழுதும் சுலபமாகவே வெற்றி அடைபவராக இருப்பாங்க. அந்த மாதிரி வெற்றி அடைபவரின் எதிரில் இயற்கை மற்றும் சூழ்நிலையும் தாசியாக ஆயிடுது. அதாவது அவர் இயற்கை மற்றும் சூழ்நிலையின் மேல் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆகிறாங்க. அவர் இயற்கை மற்றும் சூழ்நிலையினுடைய வசம் ஆகுபவராக ஆகிறது கிடையாது. அந்த மாதிரி வெற்றியாளரைத்தான் எப்பொழுதும் வெற்றி அடைவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதற்காக மூன்று சொரூபங்களினால் தந்தை கூறிய விஷயங்களை நினைவில் வைங்க. மூன்று சொரூபங்கள் அப்படின்னா நிராகார, ஆகார, சாக்கார சொரூபங்கள்.
எப்படி மூன்று சம்பந்தங்களினால் சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர் மற்றும் சத்தியமான குருவின் அறிவுரைகளை நினைவில் வைக்கிறீங்க, அதே மாதிரி மூன்று சொரூபங்களினால் மூன்று முக்கிய விஷயங்களை நினைவில் வைங்க. இந்த மூன்று சொரூபங்களினால் விசேஷமான மூன்று வரதானங்கள் யாவை? நிரகார சொரூபத்தின் முக்கிய அறிவுரைக்கான வரதானம் எது? கர்மாதீத் ஆகுக. ஆகார சொரூபம் மற்றும் பரிஸ்தா நிலைக்கான வரதானம் டபுள் லைட் ஆகுக. டபுள் லைட் அப்படின்னா அனைத்து கர்ம பந்தனத்தில் இருந்தும் லேசாக இருப்பது மற்றும் லைட் என்றால் எப்பொழுதும் பிரகாச சொரூபத்தில் நிலைத்திருக்கிறோம். அப்படி ஆகார சொரூபத்தின் விசேஷ வரதானம் டபுள் லைட் ஆகுக. இதன் மூலமாகத்தான் இரட்டை கிரீடம் அணிந்தவராகவும் ஆகிறேன். சாக்கார சொரூபத்தினுடைய விசேஷ வரதானம் சாக்கார பாபாவுக்கு சமமாக நிர் அகங்காரி மற்றும் நிர்விகாரி ஆகுக. இந்த மூன்று வரதானத்தை எப்பொழுதும் நினைவில் வச்சா நிரந்தரமாக சுலபமாகவே வெற்றி அடைபவராக ஆகிடுவீங்க. புரிந்ததா? பாப்தாதாவை விடவும் குழந்தைகள் சக்திவான்கள். ஏனென்றால் அவர்கள் சர்வ சக்திவானை பிரத்யட்சம் செய்வதற்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கிறாங்க. அவங்க அதிகம் சக்தி நிறைந்தவர்கள் இல்லையா? சர்வ சக்திவானை அனைத்து சம்பந்தங்களினால் தன்னுடையவராக ஆக்கிவிடுவது மற்றும் தன்னுடைய அன்பினுடைய கயிற்றில் கட்டி போடுவது என்றால் அதிக சக்தி நிறைந்தவர்களாக ஆகவில்லையா என்ன? மாறாக அதிகாரம் நிறைந்தவரை உலக சேவகனாக ஆக்கிவிடுவது. இதற்கான காரணமானவங்க யாரு? நெருக்கமான மற்றும் சகயோகி குழந்தைகள் தான். அந்த மாதிரி அனைவரையும் விட உயர்ந்த எப்பொழுதும் பாப்தாதாவை ஒவ்வொரு காரியம் மற்றும் ஒவ்வொரு அடி மூலமாக வெளிப்படுத்துபவர்களுக்கு, ஒவ்வொரு ஆத்மாவையும் தந்தையுடன் சந்திப்பை ஏற்படுத்துவதற்கு பொறுப்பாளர் ஆகியிருப்பவர்களுக்கு, எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவையில் அன்புடன் ஐக்கியமாக இருப்பவர்களுக்கு, லட்சியம் மற்றும் லட்சணத்தை சமமாக ஆக்கக்கூடியவர்களுக்கு, சாட்சாத்து தந்தைக்கு சமமானவராகி அனைவருக்கும் தந்தையினுடைய சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடியவர்களுக்கு, அந்த மாதிரி லாஃபுல் மற்றும் லவ்ஃபுல் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.